தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது?
இருபத்தி ஆறு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சரியாக மதியம் இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அத்தை இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. மறுபடியும் ஏதாவது ஆரம்பிக்காதீங்க.
காலையில் அறிக்கையில் நம்ம கொடுத்துருந்தோம், அதாவது மலாக்கா ஜலசந்தி இடையே உருவாகி பெற்றிருக்கக்கூடிய அந்த தீவிர தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக உருப்பெற்றிருக்குதா அப்படின்னு சொன்னால், அது கொடுத்த அந்த அப்டேட் கொடுத்த சில மணி நேரங்கள்லேயே அது புயலாக உருப்பெற்றது அப்படின்ற மாதிரி ஐஎம்டி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. அதே போல் புயலாக உருப்பெற்று இருந்தாலும் அது வந்து ஒரு புயல் என்ற பேரை தான் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய தீவிர புயலாக இல்லாமல் அங்கே வந்து ஒரு ஒரு தீவிர தாழ்வு மண்டலம், அது புயல் என்ற நிலை மட்டுமே எனக்கு தெரிஞ்சு. அது வந்து மழைப்பொழிவை அப்படியே அந்த தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் இடைப்பட்ட பகுதிகளிலேயே நீடித்து அந்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அதே சூழ்நிலையில் லாவோஸ் கம்போடியா நோக்கி ஒரு பிலிப்பைன்ஸ் கடந்து வரக்கூடிய நிகழ்வு ஈர்ப்பின் காரணமாக அது அங்கேயே செயலிழந்து அது அப்படியே அது திசை மாற்றி இருக்கக்கூடிய அதே வேளையில் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய நிகழ்வானது தீவிரமடைந்து கூட தீவிரமடைந்து வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிகழ்வு தான் நம்ம வந்து சென்யார் ஆக உருவாகுமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இவங்க தற்பொழுது இங்கே சென்யார் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி உருவாகிடுச்சு அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்கிறார்கள். அறிவித்துட்டாங்க, புயலாக உருவாகிடுச்சு, இது புயல் பெயர் சூட்டப்பட்டு விட்டது. அதன் பிறகு இப்போ தொடர்ந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த தீவிர நிகழ்வு நமக்கு வந்து ஒரு புயலாக வலுப்பெறுமா இல்லது தாழ்வு மண்டலம் நாம் எதிர்பார்த்தது போல் அந்த புயல் என்ற நிலையை அடைந்தாலும் அது தாழ்வு மண்டலமாக இருக்கும் பட்சத்தில் தமிழகம் ஊடாக, அதாவது டெல்டா முதல் சென்னைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் ஏறும் என்று கடந்த சில தினங்களாக நம்ம அறிவித்து வந்து கொண்டு வர நிலையில் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று இறை அதாவது குறைந்து ஒரு இரண்டு நாட்களாக குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தென் கடலோரத்தில் சில இடங்களில் இருக்கும் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு தென்கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் சரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள், தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழைப்பொழிவை பதிவாகி இருக்க செய்கிறது. அதை அதிகபட்சமாக பார்க்கும் பொழுது ராமநாதபுரத்தின் பாம்பன் அறுபத்தி இரண்டு, ராமேஸ்வரம் ஐம்பத்தி ஏழு, மண்டபம் நாற்பத்தி ஏழு புள்ளி நான்கு, தங்கச்சி மடம் நாற்பது புள்ளி ஆறு, வள்ளிக்கோணம் பதினேழு புள்ளி நான்கு, கடலாடி மூன்று புள்ளி ஆறு. இன்னும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் ராமநாதபுரத்தில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. தென்காசியின் ரமாநதி அணை இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, தூத்துக்குடியின் சாத்தான்குளம், சுரங்குடி, வைப்பார், கடல்குடி, திருச்செந்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் அங்கங்கே ஒரு லேசான ம மழைப்பொழிவு. திருநெல்வேலி மாவட்டத்தின் சில பகுதிகளில் லேசான மழைப்பொழிவு, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை இப்படி போன்ற பகுதிகளிலையும் சரி, திருவள்ளூர் பொன்னேரி நாலு மில்லிமீட்டர் அளவிற்கும், வேலூர் மாவட்டத்தின் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று மில்லிமீட்டர், மதுரை எழுமலை பூஜ்ஜியம் புள்ளி இதெல்லாம் வந்து லேசான ஒரு மழை தூறல் துளின்னு சொல்லலாம் அந்த இடம்லாம். இப்படி ஒரு மழைப்பொழிவு பெரிதளவிற்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தாத ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தீவிரமடைந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த நிகழ்விற்கு காற்றானது எடுக்கப்பெறுகிற அமைப்புன்னு பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் தரைவழியிலிருந்து வரக்கூடிய காற்று அப்படியே கடலில் அரபிக்கடலில் இறந்து அப்படியே இறங்கி தெற்கு தெற்கு காற்றின் உள்ளீடும் இருகாற்று இணைவுகளாக இணையப்பெற்று அப்படியே இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக தீவிரமாகவும் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் பெறப்பெற்று வருகின்ற ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு படிப்படியாக அப்படியே சற்றே தீவிரமடைந்து கொண்டே மழைப்பொழிவை இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இருபத்தி ஏழு இந்த காலகட்டங்கள் வரைக்குமே தென் மாவட்டங்கள் தென்கடலோரத்தில் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்தாலும் தென்கடலோரங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு வடக்கு நோக்கி வரும்பொழுது தெற்கு விட்டு அப்படியே வடக்காக மழைப்பொழிவு இன்க்ரீஸ் ஆகும். எங்கன்னா தென் தெற்கு டெல்டா பகுதிகளில் தொடங்கக்கூடிய, அதாவது வே வேதாரண்யம் முனைப்பகுதிகளில் மழைப்பொழிவான தொடக்கம் ஆரம்பிக்கும். ஒரு இருபத்தி ஏழு காலகட்டத்தின் பிற்பகுதிக்கா, அதாவது ம இரவுக்கு பின்பா இல்லை அப்படின்றது இருபத்தி எட்டு காலை வேளையா அப்படின்றது அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து மாறி மாறி அமையும். அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வேகத்தை பொறுத்து வருது. ஆனால் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகள் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான டெல்டா முதல் சென்னைக்கு அதீத கனமழை வரைக்குமே இருப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள். ஏன்னா தாழ்வு மண்டலமாக உருப்பெற்று புயல் என்ற நிலையை அடையக்கூடிய ஒரு ஸ்டேஜாக இருந்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவு அதிகமாகவும், புயலாக உருப்பெற்றால் அது வந்து சுருக்கிக் கொள்ளும் தன்னை தானே. அது எங்கே போய் ஏறுதோ அந்த இடத்துல கொண்டு போய் மழைப்பொழிவு குமி குவிக்கும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது இது வந்து ஒரு மழை தரும் நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதால் அப்படியே டெல்டா முனை முனைப்பகுதிகளில் கடும் மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமை வட இலங்கை ஒட்டி அமைய பெற்றால் இது சற்றே வடக்கு நம்ம எதிர்பார்க்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு இலங்கை ஒட்டி அமைந்தே அது கரையோரமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இது அப்படியே வட தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா இது தீவிரம் அடையாமல் சற்றே தீவிரத்தன்மை இருக்கும் பட்சத்தில் தெற்கு நோக்கி வரும்ன்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்க அறிக்கை தான் இது. கடந்த கால அறிக்கையில இப்போ பார்த்தாலே தெரியும் நம்ம சொல்கிறது. ம மறுபடியும் மறுபடியும் இந்த மழைப்பொழிவானது அறவே இல்லாத மழைப்பொழிவு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு நாட்களுக்கு மழைப்பொழிவு தொய்வடைந்த மழைப்பொழிவை தொடங்கும். இருபத்தி ஒன்பது தேதிகளில் பார்க்கும்பொழுது மழைப்பொழிவு உள் மாவட்டங்களான சேலம் வரைக்குமே அது வந்து மேற்கு மாவட்டங்களில் அங்கே கிழக்கு பகுதி வரைக்கும் சேலத்தின் கிழக்கு பகுதி வரைக்குமே தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதன் பிறகு வட உள் மாவட்டங்கள் அப்படியே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக மழைப்பொழிவு தீவிரமடைந்து முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி காலகட்டம் வரைக்குமே, அதாவது முப்பத் முப்பதாம் தேதி இந்த கரை ஏறினத்துக்கு அப்புறம் மழைப்பொழிவு உள்ளே, அதாவது வட உள்பகுதிகளில் ஆங்காங்கே தொடர்ச்சியான தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்தாலும் படிப்படியாக மழைப்பொழிவு விலகி தெற்கு காற்றின் உள்ளீட்டின் காரணமாக சில இடங்களில் மழைப்பொழிவு அன்றைய தினம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அன்றைய சூழ்நிலையில் எந்த அளவுக்கு தெற்கு காற்றின் உள்ளீடு ஏற்ப ஏற்றப்பெறும் அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த அறிக்கையில் நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக சென்யார் உருவாகும் சென்யார் உருவாகும் என்று பல குழப்பங்களுக்கு இடையே இருவேறு நிகழ்வுகள் இருந்து கொண்டு பல காரணிகள் இது அங்கே போகும் இது அங்கே போகும் அப்படின்னு சொன்னதுக்கு இது எங்கேயுமே போகாமல் அந்த இந்தோனேஷியா பகுதியை நோக்கி, அதாவது வளைகுடா பகுதிகளிலேயே அது சென்யார் என பெயரை பெற்று, ஆனால் அது அப்படியே செயலிழக்கக்கூடிய ஒரு இதுதான். அது புயல் என்ன என்ன கேட்டிங்கன்னா அது புயல் வந்து புயல் பேர் சூட்டியிருக்கக்கூடிய ஒரு அவசியம் இல்லாத ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது வந்து ஐஎம்டி ரிப்போர்ட் அவங்களும் சரி, இது வந்து கொடுக்கக்கூடியவங்க அவங்க, நம்ம அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே, சென்யார் புயலானது உருவாகிவிட்டது. அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய நிகழ்விற்கு பெயர் சூட்டப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த நிகழ்வு தமிழக கரை ஏறும் பொழுது கனமழை முதல் மிக கனமழை, அதி கனமழை சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு வடகடலோரம் வரைக்கும் தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பின்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது அடுத்தடுத்த மணி நேரங்களில் எதனையாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கின்றோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.